இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க அந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா முக்கியமான விஷயந்தான் ration card சம்மந்தமாக தான். ration card சம்மந்தமாக நம்ம அதிகமான வீடியோஸ் நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரேஷன் கார்டில் வந்து இப்போ முக்கால்வாசி பேருக்கு வந்து ஸ்மார்ட் கார்டு வெளியில் கொடுத்துட்டாங்க. இன்னொரு கால்வாசி பேருக்கு வந்து கொடுக்கல. என்ன பிரச்சனை அப்படின்ட்டு ஏற்கனவே நம்ம எல்லா பல வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். ஏதாவது ஒரு குறை அவங்களோட சம சமர்ப்பிக்க வேண்டியதில் அவங்களுடைய ஆதாரில் எதுவும் பிரச்சனை இல்லை, அவங்களுடைய மொபைல் நம்பரை இணைக்கலை, இல்லை அவங்களுடைய ஃபோட்டோ கொடுக்கல, அப்படி சரியாக எது அப்லோட் பண்ணல அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வர்றதுக்கு லேட் ஆகுது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வேகமாக கிடச்சிரும். அது இல்லாமல் என்ன விஷயம் விஷயம் நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த மாதம் இப்போ அஞ்சாம் மாதம் நடக்குது, அடுத்த மாதம் ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இந்த இந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் உங்களுடைய ஆதார் நம்பரில் எந்த ரேஷன் கார்டை இணைக்கலையே அப்படிலையோ அடுத்த மாதம் ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு வரை உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வாங்குறது முடியாது. ஆனால் ration card செல்லுபடியாகும், ரேஷன் ப பொருட்கள் வந்து தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, நாலு பேருக்கு இணைச்சிருக்கீங்க அப்படின்னா சிலப்போ அந்த நாலு பேருக்கு ரேஷன் பொருள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதனால் வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து ரேஷன் கார்டில் இணைக்கலை அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நீங்கள் ஃபோன் வச்சிங்கன்னா ஃபோன் மூலமாக ஸ்கேன் பண்ணி இணைச்சிக்கலாம், இல்லாட்டி ஒரு பிசியில் இணைச்சிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து ரேஷன் கடையிலே கொடுத்து கூட அவங்கள்ட்ட சொல்லி இணைக்கலாம். அப்படி இல்லாட்டி தாலுகா ஆஃபீஸ் போகலாம். அது இல்லாமல் வந்து கவர்மெண்ட்டே வந்து இந்த மாதிரி இலவச இ சேவை மையம் நடத்துது. அங்கே போய் உங்களுடைய ஆதார் ஆதார் நம்பர்லாம் கொடுத்து ஸ்கேன் பண்ணி இணைச்சிட்டு நீங்கள் ஒரு ஆதார் கார்டு இது வரைக்கும் வாங்கலைன்னா கூட வேகமாக வந்து ஆதார் கார்டை எடுத்து கூட இணைங்க. அப்போ தான் உங்களுக்கு ரேஷன் கார்டில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருட்கள் முழுமையாக கிடைக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, ஒரு சின்ன தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை Subscribe பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.